வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் ஒவ்வொருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு எல்லா செலிபிரிட்டியும் வந்து அம்பானி சார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. நான் அங்கே போல அம்பானி சாரை மீட் பண்ணாமல் அன்பான ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்திருக்கேன். Thank you. கூப்பிடல நான் அவ்வளோதான். கே சிவகுமார் சார் இருக்காரு. அவர் சாரோட படங்கள்லாம் பார்த்து படையப்பா முத்துலாம் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அவர் படத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் பட் அவரோட அசிஸ்டன்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. அது இல்லாமல் ஆனால் கே சிவகுமார் சார் நடிச்சிருக்கேன் ஒரு படத்தில். சார் வேற லெவலில் டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருக்காரு. அந்த படம் சீக்கிரமாக வந்துடும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருந்தேன். நிறைய படங்கள் வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்கும்போது கர்ச்சீப்பில் பவுடர்லாம் கொட்டின்னு சுற்றின்னு இருப்பேன். ஏதாவது ஒரு படம் கிடைக்குமா படம் கிடைக்குமான்ட்டு. அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு விஜய் சந்தர் சார் தான் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு. வாலு படத்தில் சிம்பு சார் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அதுவும் வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப அது எனக்கு வந்து லைஃப்ல அன்றைக்கி இப்பெல்லாம் தூக்கமே வரும், நம்ம வந்து இவ்வளோ பெரிய படத்தில் நடிக்கிறோமேன்ட்டு. அந்த அளவுக்கு ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊறுகாய் விற்கிறவங்க கூட ஊரியே விற்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை ஊக்குவித்த எங்கள் அண்ணன், அண்ணா லவ் you, love you so மச்னு. அதுவும் இல்லை படத்தில் ஒரு லவ் பண்ணுற சீன் வர வச்சார் எனக்கு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன், அந்த லவ் வந்து சிம்பு சார் சேர்த்து வைப்பாரு. அங்கே ஒரு பஞ்சு சரியான டைலாக் வச்சிருப்பாரு. சிம்பு சார் சொல்லுவாரு, அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாரு, இங்க பாருமா, 50 லட்ச ரூபா கார் வச்சிருக்கவங்க கூட அந்த காரை வந்து பார்க்கிங்ல விடாம 50 ரூபா கொடுத்து பார்க்கிங்ல விடாம மரத்தடியில விட்டு போவான். பையன் 1000 ரூபாய் சைக்கிள் வச்சிருந்தா கூட அதை மரத்தடியில விடாம பார்க்கிங் 5 ரூபா கொடுத்து விட்டுட்டு போவான். அதுவும் செயினை போட்டு பூட்டு போவான். அந்த சைக்கிளை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறானோ அது போல இன்னும் பாதுகாப்பா வச்சுப்பான்னு உடனே அந்த பொண்ணு கையை கொடுக்கும். ஸோ அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூட வீட்டிலலாம் பார்த்துட்டு நீ கூட லவ் பண்ணியான்ற மாதிரி இருந்தது. ரொம்ப thank you sir. திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க விஜயச்சந்திர சார், ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நம்ம director sir Guru Saravanan sir, Sabari sir, எப்படி சந்திரன் சூரியன் அந்த மாதிரி இரண்டு கண்கள் மாதிரி வலது இடது அந்த மாதிரி சந்திரன் சூரியன் மாதிரி இரவு பகல் மாதிரி இரவு பகல் பார்க்காம இந்த படத்துக்காக பேய் மாதிரி உழைச்சி இந்த பேய் படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப ஆனால் இவங்களும் வந்து எனக்கு மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சீன்ல வச்சிருக்காங்க. Hansika Motwani மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நிறைய சீன் வச்சிருக்காங்க. எடிட்டர் கை வச்சு கம்ப்ரெஸ் பண்ணாம தான் நல்லது. அதை எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. Hansika Motwani மேம் அவங்க தான் உண்மையிலேயே ஆப்பிள். அங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டியா இருப்பாங்க. ஒரு பியூட்டியா எல்லா படத்துலையும் ஒரு ஹாயா நடிப்பாங்க. இந்த படத்துல பேயா நடிச்சிருக்காங்க. அவங்க மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க, 2 மினிட்ஸ் தான் பேசணும். நன்றி, என்ன விட ரொம்ப ரொம்ப நன்றி, இதுக்கு மேலே நீ பேசக்கூடாதுனாங்க. இல்லை மேம் நான் பேசி அவன் வழி வேற வழியில் எனக்கு.
Hansika ma'am வந்து அதான் பொதுவாக பேய் வந்து எல்லாம் வேப்பலத்துன்னு வருவாங்க. ஆனால் Hansika மேம் மாதிரி ஒரு பேய் வந்து ரோஜா வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க. செம்மையாக கலக்கியிருக்காங்க படத்தில். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, பேய் பிடிக்கும், ஆனால் பேய்க்கே இவங்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்க பியூட்டியாக இருந்திருக்காங்க இந்த படத்தில். அப்புறம் என் கூட நடிச்சார் இவர், நம்ம மொட்டராஜன் சார் தான் நடிச்சிருக்காரு என் கூட காம்பினேஷன்ல. அவர் கூட ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம். இந்த படமும் அந்த மாதிரி காமெடி ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் கூட நடிக்கிறது ஒரு ஜாலி தான். நைட் ஷூட் எடுத்தாங்க. நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட்ல எடுத்தாங்க, 2 மணி சரியான பனி. அப்போ அவர் வந்து என்ன டைம் ஆயிடுச்சு விஜய் சொன்ன சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னாரு. உடனே அவரும் வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்றேன், டைம் தாண்டி தான் பண்ணாரு. அவர் ஒரு வண்டியில போயிட்டு இருப்போம், ஆட்டோவில், நீங்க கூட ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோவில் போயிட்டு இருப்போம். ஆட்டோவில் இதுவும் கிடையாது, கவரும் கிடையாது, மேலே கவர்லாம் டாப்லாம் கைட்டிட்டு அந்த ஆட்டோவில் போயிட்டு இருப்போம். போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து என்னப்பா என்னப்பா அப்படின்னு இருப்பாரு. பனி மண்டை வழியா போய் தொண்டை இறங்கிடுச்சு அவருக்கு. டோட்டலா வாய்ஸ் போயிடுச்சு. பேசிட்டு இருக்காரு. நான் கம்முன்னு நேரா பார்த்துன்னு இருக்கிறேன், பக்கத்துல இருந்து பேசிட்டு வாய்ஸ் அப்படியே கவ்விட்டு இருக்குது. அப்புறமா அங்கிருந்து டைரக்டர் கத்த, தங்கதுரை அங்க பாருங்க சாரு அப்படின்னாரு. அப்புறம் தான் வாய்ஸ் வந்து பேசினேன். ஸோ அண்ணன் வந்து உண்மையிலே அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயணி படிக்கட்டு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு. கேட்பாங்க, எப்படி எப்படி வச்சிருக்கீங்க சிக்ஸ் பேக்? தங்கதுரை காலையில டெய்லி 100 தண்டால் போட்டு தான் வருவார் அவரு. அது பெரிய விஷயங்க 100 தண்டால் போடுறது. ஏன்னா நான் ட்ரை பண்ணிருக்கேன் தண்டால் போடுறேன், 3 4 7 போகும்போது அண்ணன் அந்த மாதிரி உடம்பை வந்து பாதுகாப்பாக ஹெல்த்தியாக வச்சிருந்தாரு. நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு. மொட்டை சார் தேங்க்யூண்ணே. அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் சாம்சி சார், அவரோட மியூசிக் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு. மழைக்கிட்டிய மழைக்கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டாரு. Super sir. படத்துல வந்து பின்னணி இசை, அதான் பின்னணி இசைன்றத முன்னணி இசைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேரை வச்சு மிரட்டியிருக்காரு. கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வந்து பாக்குற படமா இருக்கும். அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவரு. இந்த படத்துல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, கடுமையாக உழைச்சிருக்காரு. கண்டிப்பா ஒரு வெற்றிக்கு இந்த படத்துல பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே இருக்காங்க. நம்ம சபரி சார் எல்லாரும் சொல்லிட்டேன், கேமராமேன் சார் சக்தி சார், ரேணிகுண்டா படத்துல மிரட்டியிருப்பாரு. அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்துல பண்ணியிருக்காரு. கூட நடித்த நடிகர் நம்ம ஹீரோ பிரதீப் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாரு, ஸ்வீட்டா இருப்பாரு. ஃபுட்பால்லாம் ஆடிருக்காரு படத்துல. நானும் அவருக்கு ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட நடித்த சோபனா, நம்ம தியா, அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று பண்ணியிருக்கோமே கிருத்திஷா, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க sir. Art director sir, editor sir, நம்ம வில்லன் சார், எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோட போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த படம் பேய் படம். கடவுளே இந்த பேய் எல்லாருக்கும் பிடிக்கணும். இந்த பேய் படம் வெற்றிகரமாக உடைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you so much.